பிரச்சனைகளை தீர்க்கக்கூடியது. அப்ப இது வந்து உயிரில் இந்த நாடி நரம்புகளை சுத்தம் பண்ணக்கூடியது. உணர்வில் பேரண்ட நாயகனை அடைவதற்கு இந்த முத்திரை மிகச்சால சிறந்த முத்திரை குழந்தைங்களா. அது வந்து நான் அங்க போகும்போது நாக்க மேலெண்ணத்துல வச்சுட்டு எனக்கு பணிகள் ரொம்ப கொடுக்கப்பட்டிருக்கோ இறைவன் வந்து, அதனாலதான் எனக்கு வந்து இவ்வளவு நாள் எக்ஸ்டெண்ட் பண்ணிட்டானோ அப்படின்னு நான் நினைக்கிறேன். அந்த சூழ்நிலைக்கு நீங்க வந்து உங்களுடைய வாசி நிலைகளை நீங்க மூச்சை கொண்டுட்டு போறதுக்கு இன்னொரு முத்திரையை நான் உங்களுக்கு சொல்றேன். அதுக்கு அடுத்த கட்டமா சொல்றேன். இப்பவுமே சொன்னோம் அப்படின்னா எல்லாமே குழம்பிடும். இதுக்கே வந்து முதல்லலாம் கேட்டாங்க 21 நாளைக்குள்ள சொல்லிருங்கம்மான்னு. இப்ப எனக்கு மெசேஜ் போடுறாங்க, அம்மா அந்த முத்திரை செய்வா, அந்த முத்திரை செய்வா, இந்த 6 முத்திரைக்கே இப்படி தேவைங்கிட்டீங்க, அப்படி எல்லா முத்திரையும் நீங்க அதுக்குள்ள எங்களுக்கு சொல்லிருங்க, அதுக்குள்ள சொல்லிருங்க அப்படின்னா எப்படி கழிவுகள் போகும்? எப்படி நான் உங்களுக்கு என் நேரமும் உங்க நேரமானா எப்படியோ போகலாம். என் நேரம் வந்து நான் ஒவ்வொரு நொடியும் வந்து அள்ளி அளந்துட்டு இருக்கிறேன். எனக்கு வந்து ஏற்கனவே துண்டுச்சீட்டு 5-6 துண்டுச்சீட்டு வேற வந்துருச்சு. அதுக்கு பிறகு நான் வந்து இது எப்படியாவது கொஞ்சம் மோனத்துல கரைவோம் அப்படி இப்படின்னு பார்த்தா என் பிள்ளைங்களுக்கு கடைசி நிமிஷம் வரைக்கும் சாப்பாடு. சுவாமி விவேகானந்தருடைய வரலாறு தான் எனக்கு ரொம்ப பிடிச்ச வரலாறு. அவங்க கிட்ட பகிர்ந்துக்கிற சந்தோஷமா பகிர்ந்து. முதல்ல சுவாமிஜி வந்து அவங்க குருநாதரை போய் பார்க்க போறாரு. பார்க்க போன உடனே இவர் சொல்றாரு, குழந்தை எப்ப குழந்தை வந்த, எப்ப வந்த? காலம் காலமாக யுகம் யுகமாக நான் சேமித்து வைத்திருந்த அனைத்து ஞான சுரங்கங்களையும் உன்னிடம் ஒப்படைப்பதற்காக நான் இன்றைக்கு வருவாயோ நாளைக்கு வருவாயோ மற்ற என்றைக்கு வருவாய் என்று அலமந்து கொண்டிருந்தேனே குழந்தாய், நீ இவ்வளவு காலம் எங்க போன? இவருக்கு ஒன்றுமே புரியல. இவருக்கு லா ஸ்டூடெண்ட், காலேஜில் லா படிக்கிற ஸ்டூடெண்ட் இவர். இவருக்கு என்ன தெரியும்? இவங்க குருநாதர் மேக்ஸ் முல்லர் அப்படிங்கிற இவர் குருநாதர் வந்து வாட்ஸ்வர்த்தினுடைய ஒரு பாடலுக்கு விளக்கம் சொல்லி கொடுக்குறார். ராமகிருஷ்ண சுவாமி விவேகானந்தருடைய குருநாதர். அப்படி சொல்லி கொடுக்கும்போது இயற்கையில் வேட்ஸ்வர்த் எப்படி தன்னை மறந்தார் அப்படிங்கக்கூடியதை வர்ணிக்கிறாரு. அந்த டேபடைல்ஸ் அப்படிங்கக்கூடிய ஒரு அதாவது இந்த திருக்குளத்துல பூ பூத்திருக்கும் போது பாத்தீங்கன்னா அது அப்படியே போகும். நாங்க கல்லூரியில படிக்கும்போது குற்றாலம் காலேஜுக்கு போவோமா, அப்போ பெரிய ஒரு குளத்துல ப்ளூ கலர் இந்த பூ பூத்துருக்குமா, அது அப்படியே அந்த காற்றுல அசையும் போது ரொம்ப அற்புதமா இருக்கும். இப்பதான் எல்லாமே சரியா போய் இப்ப 50 ஆண்டு காலத்துக்குள்ள எவ்வளவோ மாறுதல் வந்துருச்சு. 55 ஆண்டு காலத்துக்குள்ள அது அப்படியே இப்படி போகும் பாருங்க, பார்த்துட்டே இருக்கலாமா. அதை பார்க்கும்போது அப்படியே கொஞ்சம் தன்னை மறந்துடுவோம். அப்ப அவர் சொல்றாரு, அந்த குருநாதர் வந்து, இப்போ இந்த அனுபவத்தை உணர்ந்தவர் தட்சிணேஸ்வரத்தில் ராமகிருஷ்ண பரமஹம்சர் என்னும் ஒரு மகானாக வாழ்ந்து கொண்டிருக்கார். அப்ப அவர் யாருன்னு தான் நம்ம போய் பார்த்துருவோமே, அவர் எங்க இருக்காரு நம்ம போய் பார்த்துருவோமே அப்படி சொல்லிட்டு இவரும் இவருடைய நண்பரும் வராங்க. அங்கிருந்து வந்தா அவர் இப்படி பேசுறாரா, இவருக்கு ஒண்ணுமே புரியல. என்ன இவர் நம்மளை பார்த்து முன்ன பின்ன தெரியாது, நம்மளை பார்த்து இவர் ஏன் அப்படி பேசுறாரு அப்படி சொல்லி இவர் பார்த்துக்கிட்டே இருக்கிறாரு. உடனே ஒரு குழந்தை அப்படின்னு சொன்னாரு. தனியா அவர் இருக்கிற அறைக்கு கூட்டிட்டு போனாரு. கூட்டிட்டு போன உடனே அவருடைய புருவ மையத்தை லகுவாக தொடுறார். ரொம்ப ஒண்ணு இல்ல, ரொம்ப லகுவாக தொடுறார். தொட்ட உடனேயுமே இவர் வந்து, சுவாமிஜி எனக்கு அம்மாவும் தங்கை அக்கா தங்கச்சிகளும் இருக்கிறாங்க அப்படின்னு சொன்னாரு. அதுக்குன்னு அவருடைய உணர்வு நிலை அப்படியே அந்த ஒரு பெருநிலைக்கு அவர் போயிட்டார். அது சொல்லி வாக்கிறந்த பூரணமாய் மறைக்கு அப்பாலாய் இருந்ததனை இருந்தபடி இருந்து காட்டும் ஒரு மோன நிலை. அவர் அப்படி போயிட்டார். உடனே கொஞ்ச நேரம் கழிச்சுட்டு அவருக்கு தன் உணர்வு வந்த உடனே இந்த கிளை நம்மளை என்னமோ பண்ணிச்சே, என்ன நம்ம சும்மா தானே வந்தோம், இந்த கிழமை நம்மளை என்ன பண்ணிச்சு, அவர் ஸ்டூடெண்ட் தானே, தெரியல இவர் என்ன பண்ணாரு. சரி நமக்கு அம்மா இருக்கா, அக்கா தங்கச்சி இருக்கிறாங்க, அவங்கள விட்டு நம்ம வரக்கூடாது அப்படின்னு இவர் நினைக்கிறார். நினைச்சிட்டு இவர் நாளை பின்ன இங்கேயே வரக்கூடாது அப்படின்னு அவர் ஒரு தீர்மானம் பண்ணிட்டார். தீர்மானம் பண்ணிட்டு மறுநாள் கல்லூரி போயிட்டார். முதல் நாள்னாலும் வீட்டுக்கு வந்து குளிச்சு குழுவி இங்க வந்தாரு. மறுநாள் நேர கல்லூரில இருந்து இங்க வந்துட்டார். தட்சிணேஸ்வரத்துக்கு மறுநாள் நேர கல்லூரில இருந்தே வந்துட்டார். கல்லூரில இருந்து வந்த பிறகு இந்த குருநாதர் வந்து மீண்டும் அவருடைய அறைக்கு எடுத்துட்டு போறாரு. அறைக்கு எடுத்துட்டு போயிட்டு அவருடைய இதய ஸ்தானத்துல மெதுவா தொடுறாரு. இதய ஸ்தானத்துல அவ்வளவுதான். முதல் நாள்னாலும் எனக்கு ஒரு அக்கா இருக்கா ஒரு அம்மா இருக்கான்னாரு. ரெண்டாவது நாள் வந்து அதுவும் சொல்லல. அவர் பாட்டுல ஒரு மோனத்தில் அப்படியே கரைஞ்சிட்டாரு. கரைஞ்சிட்டு அப்படியே கரைஞ்சிட்டாரு குழந்தைங்களா. அங்க எதுவும் மிச்சம் இல்லை. அதுக்குள்ளே தோஞ்சு அதுக்குள்ளே தோஞ்சு அதுக்குள்ளே தோஞ்சு என்னுள்ளே கனிந்து என்னுள்ளே பழுத்து என்னுள்ளே அரும்பி எனக்குள்ளே எல்லாமா நடந்து போச்சு. அது வெளியே எங்கேயோ இருந்து வரல, யாரோ திணிச்சு வரல. அது குருவுக்கும் சீடனுக்குமான ஒரு மோன ஞான அனுபவம். அதை வந்து யாரும் எதுவும் வர்ணிக்கலாம் முடியாது. அப்படியே கொஞ்ச நேரம் இருக்கிறார். இந்த அனுபூதி பெற்ற பிறகு இந்த குருநாதரோடு வாழ்ந்த போது சுவாமி விவேகானந்தர் அமெரிக்காவில் இருக்கிறாரு. அவங்க சகோதரி வந்து வறுமையின் நிமித்தமாக, எப்படி அந்த காலத்துல லா காலேஜில் படிச்சவரு இப்போ குருநாதர் பணிக்காக வேண்டி அமெரிக்கா போயிருக்கிறாரு. அவருடைய சகோதரி சூசைட் பண்ணி வறுமை நிமித்தமாக இறந்து விட்டாள் குழந்தைகளாம். நான் உனக்கு தொண்டு செய்ய வந்தேனே, எங்க அக்கா வந்து வறுமையில் இறந்து போனாளேன்னு கேட்டுப்பாங்கன்னு நினைக்கிறீங்க.
விதி வலிது குழந்தைங்களா, அது யாரையும் விட்டு வைப்பதில்லை. இந்த மாதிரி இது ஏன் எனக்கு ஏன் அது வந்தது, எனக்கு ஏன் அது வந்தது, ஏன்? ஒன்று மட்டும் தெளிவா வச்சுக்கோங்க, இதுதான் நமக்கு கடைசி பிறவி அப்படின்னு நான் இருக்கிற பட்சத்துல இருக்கிற மூட்டைகளை எல்லாம் அவுத்து விட்டாதான் இந்த பிறவியில இருந்து நம்ம விடுதலை பண்ண முடியும். ஏதோ கொஞ்சம் கட்டி வச்சுக்கிட்டோம், ஏதோ கொஞ்சம் பக்கத்துல வச்சுக்கிட்டோம் அப்படின்னு சொன்னா கட்டாயம் இந்த பிறவியில இருந்து நம்ம விடுதலை ஆகவே முடியாது குழந்தைங்க. அப்ப நெல்லிக்காய் மூட்டையை உழைச்சி விடும்போது தலையில நம்ம நெல்லிக்காய் மூட்டை வச்சிருக்கோம், உழைஞ்சி விழுதுன்னா அது அங்க ஓடு, இங்க ஓடு, இங்க ஓடு, இங்க ஓடு, எல்லா பக்கமும் ஓடத்தானே செய்யும். நம்மளுடைய வினைகள் தான் அப்படி ஓடுது. அது எந்த உருவத்துல ஓடுது, எப்படி ஓடுது? அதுக்கு பிறகும் அவர் வந்து தன்னுடைய குருநாதருக்கு செய்யும் சேவைகளை எல்லாம் நிறைவு செய்து வைத்து தன்னுடைய 39 வயது 6 மாதம் 4 நாட்களில் தன்னுடைய வாழ்க்கை நிலையை அவர் பரிபூர்ணமாக்கி கொண்டார். சுவாமி விவேகானந்தருடைய வரலாற்றுல இந்த ஞான அனுபூதி பெற்றவருடைய சகோதரி சாப்பாட்டுக்கு இல்லாம இறந்துட்டாங்க குழந்தைங்களா. நமக்கு ஏதாவது ஒரு கஷ்டம் இருக்குன்னு நினைக்கிறீங்க நீங்க? துன்பம் கிடையாது. ஒரு ஜீவனை பிறவியிலிருந்து விடுதலை பண்ணணும்னா ஒண்ணு கடினமான நோய் தாக்கம், அல்லது பொருளாதாரத்தில் மிகப்பெரிய சிதறல்கள், அல்லது ரொம்ப நெருங்கிய உறவினர்கள் நம்மளை பிடிச்சு தள்ளிடுறது. இவைகள் தான் நம்மளை வந்து ஞானத்தை நோக்கிய ஒரு தேடலுக்கு நம்மளை அழைத்து செல்லும். மீதி எதுவும் அழைத்து செல்லாது. நீங்க வந்து என்ன ஞானத்தை புகட்டாலும் அதை இந்த மூன்றும் ஒரு மனிதனை மகோன்னதமான ஞான நிலைக்கு அழைத்து செல்லக்கூடிய விஷயங்கள். அப்படி ஞானம் பெற்றாதான் நம்ம வந்து இது எப்படி அப்படின்னு சொன்னா, ஒரு செடி விதை போடுறோம்னு வச்சுக்கோங்களேன், புதிய செடி கொண்டாந்து நடுறோம், நல்லா பூமியை தோண்டிட்டு இது வந்து ஆழங்கால் படணுங்கிறதுக்காண்டி கடப்பாறை கம்பை கொண்டு குச்சி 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 தள்ளி இந்த செடியை பதியம் போட்டு அந்த அந்த பதியம் போட்ட பேப்பர்லாம் உரிச்சு எடுத்துட்டு அதுக்கப்புறம் இது கீழே விழுந்துடக்கூடாதுன்னு கொஞ்சம் கொஞ்சமா குத்தி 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 அந்த மண்ணை தள்ளி தள்ளி தண்ணி ஊத்துற மாதிரி கொஞ்சம் கொஞ்சமா நம்மளை நிலை பெற்று நிற்ப வைக்கிறதுக்கு. இன்னைக்கு ஒரு தம்பி என்கிட்ட கேட்டுக்கிறார், இலங்கையில இருக்கிறான். அம்மா நான் வந்து ஞானம் பெறணும், திருவாசக தீட்கை பெறணும், எனக்கு ஆன்லைன்ல இதே மாதிரி திருவாசக தீட்கை செய்யுங்க. நான் தீர்த்தத்தை எப்படி தங்க ஆன்லைன்ல விட முடியும்? நீங்க நினைச்சு பாருங்களேன். நான் தீர்த்தத்தை எப்படி ஆன்லைன், நானே என்னுடைய நிலைக்கு புறம்பா நான் இறங்கி வந்துட்டேன். ஆனா நான் மனப்பூர்வமா தான் உங்களுக்கு சொல்றேன், ஏதோ விதியேன்னு நான் சொல்லலை குழந்தைங்களா. இறங்கிட்டேன் ஒரு எக்ஸ்டென்ஷனுக்கு இப்ப அத்த வரைக்கும் என்னென்ன சொல்ல முடியுமோ சொல்லிடுவோம் அப்படின்னு தான் இருக்கேன். ஆனாலும் அம்மா வந்து ஏனோ தானோன்னு சொல்றாங்களா நினைக்காதீங்க. ஏன்னா இன்னொரு அன்பர் போட்டுக்கிறாங்க, அம்மா ஐ பெக்யூமா, தயவுசெய்து எனக்கு அனுப்புங்க. அதுல என்னைக்கோ ஒரு நாளைக்கு நான் போட்டிருந்தேன்னா, அத்தா உன் அடியேனை அன்பால் ஆர்த்தாய் அருள்நோக்கில் தீர்ந்து, நீங்க அங்கிருந்து அருள் நோக்கம் பண்ணுங்க, எங்களுக்கு தீர்த்த நீராட்டமா அது கிடைச்சுக்கிடும். அதுக்கு நாங்க என்ன பண்ணணும்?
நான் வந்து வியாபாரி இல்லை குழந்தைங்களா, நான் வந்து பிஸ்னஸ் ஆள் இல்லை, எனக்கு அது தேவையும் இல்லை. என்னையும் நீங்க புரிஞ்சுக்கோங்க. நான் உங்களை ரொம்ப புரிய முயற்சி பண்ணிட்டு தான் இருக்கிறேன். உங்களுடைய உணர்வுகள் என்னன்னு தெரியுது. நான் என்னுடைய தலைவனை தேடி நான் அழுத அழுகை, நீங்க வந்து இறைவன் வந்து எனக்கு 2 வழியில பிரிச்சு காமிச்சான். 8 மாத காலம் என்னை வந்து உணவு, உடை எல்லாமே ஒரே கட்டிலுக்குள்ள, ஒரு பெஞ்சில் ரெண்டு அடி தான் கட்டில், அதுக்கு மேல கட்டில் கிடையாது. எனக்குன்னு தனியாக வடிவமைக்கப்பட்ட கட்டில். அதுக்குள்ளே 8 மாத காலம் என்னை வச்சிருந்தான். அப்போ வந்து அதுக்கு முன்னால இந்த அனுபூதி நிலையெல்லாம் கொடுத்துட்டான். நான் அதோட ஒன்றுவதற்கு அழுத நேரம் பெருசா, இப்படி மாதிரி கட்டில படுத்திருக்கிற இந்த சிறுமை பெருசா அப்படின்னு நினைச்சு பார்க்கும்போது, நீங்க மிகையா நினைச்சாலும் குறையா நினைச்சாலும் ஒரு நேரத்துக்கு நான் அழுத கண்ணீரை நீங்க ஒரு டம்ளர்ல பிடிச்சீங்கன்னா 2 டம்ளர் தேரும் குழந்தைங்க, 2 டம்ளர் தேரும். ஒரு நாளைக்கு 20 தடவை அழுதுருப்பேன் என்னுடைய இந்த கட்டில் வாழ்க்கைக்கு. எத்தனையோ விளையாட்டுல எத்தனையோ இதுல அச்சீவ் பண்ணாலும் ஒன்றும் முடியல. வேலை வாய்ப்பு வந்துச்சு, போய் ஜாயின் பண்ண முடியல, எல்லாம் போச்சு. அப்ப நான் வித்தியாசப்படுத்தி பார்த்தேன். இறைவனுக்கு அழுத அழுகை எத்தனை டம்ளர் இருந்துச்சு, வேலை கிடைக்கல, என்னுடைய உடல் நலம் போயிடுச்சுங்கிறதுக்கு எவ்வளவு டம்ளர் இருந்துச்சு. இறைவனுக்கு அழுத அழுகையை 3 நாளைக்கு ஒருக்க, 5 நாளைக்கு ஒருக்க 1 டம்ளர் அல்லது 2 டம்ளர் இருக்கும். ஒரு நாளைக்கு 10 தடவை அழுதிருப்பேன் குழந்தைங்களா, 2 2 டம்ளருக்கு இந்த இதை நினைச்சு. அதுக்கப்புறம் வந்து திருவருள் கூட்டி வைக்க எனக்கு வித்தியாசப்படுத்தி காமிச்சான் ஆண்டவன். நீ எதுக்கு அழுத அழுகை அதிகம்னு யோசனை பண்ணி பாரு அப்படி. அப்புறம் நான் புரிஞ்சுக்கிட்டேன் எதுக்கு அழுதேன்னு. திருவாசகம் என்னை உள்நின்று உணர்த்தி தேற்றியது. எல்லாம் தருங்கான், திருவாசகத்தினுடைய ஒரு வார்த்தை எல்லாம், அது என்ன எல்லாம் அப்படிங்கிறத எனக்கு காமிச்சு தந்தது. அப்போ நான் வந்து சித்தர் வழிபாடு அப்படிங்கக்கூடிய ஒரு புத்தகம், சித்தர் வழிபாடு அப்படின்னு, சித்தர் இலக்கியம் அப்படின்னு ஒரு புத்தகம், வழிபாடு இல்லை சித்தர் இலக்கியம் அப்படின்னு மீபா சோமசுந்தரம் அப்படின்னு சொல்லி ஒரு பெரியவர், நம்ம திருநெல்வேலி மாவட்டத்தை சேர்ந்தவர். எனக்கு திருநெல்வேலி, தாமிரபரணி கரணி இதெல்லாம் எனக்கு ரொம்ப பிடிச்சமான ஒரு இடம். திருநெல்வேலின்னு பேர் சொன்னாலே எனக்கு வந்து ரொம்ப சந்தோஷமா இருக்குங்கண்ணா. அப்ப நான் வந்து அந்த மீபா சோமு வந்து பெரிய ஸ்காலர், மிகப்பெரிய அறிஞர், தத்துவ ஞானி. அவர் வந்து இந்த உணர்வு நிலை பற்றி, திருஅண்ட பகுதியின் உணர்வு நிலை பற்றி அவர் வந்து ஒரு இப்போ அதை மறுபதிப்பெல்லாம் போட்டிருக்கிறாங்க அந்த புத்தகத்தை அப்படின்னு கேள்விப்பட்டேன்.
அந்த சித்தர் இலக்கியம்ங்கக்கூடியது மீப்பா சோமு, நீங்க குறிச்சு வச்சுக்கோங்க, வாங்கன்னா வாங்கிக்கலாம். அந்த அவர் வந்து மீப்பா சோமு எழுதியிருந்தாரு. இந்த திருஅண்ட பகுதி நம்ம உடலுக்குள்ள போச்சுன்னா எப்படி போகணும்னு. கண்ணப்பர் அப்படின்னு இலங்கையில ஒரு மெய்யடியவர் ஒருத்தர் இருந்தாரா, அந்த அடியவரை போய் இவர் சந்திச்சிருக்கும் போது 48 தினங்கள் திருஅண்ட பகுதியை உரு ஏற்றி அதன் மூலமாக நீங்கள் தீர்த்தம் தெளித்துக் கொள்வதாக இருந்தால் உங்களுக்கு திருஅண்ட பகுதி உள்ளே போகும். அதையே வாழ்வியல் கோட்பாடாக நீங்க வந்து எப்படி வந்து ஒரு குருவுக்கு அடியில இருந்து சேவை பண்ணி சேவை பண்ணி சேவை பண்ணி சேவை பண்ணி 13 ஆண்டு கால சேவையில் குருநாதர் மனம் நெகிழ்ந்து மர்மாவின் முடிச்சுக்களை வர்மக்கலையின் முடிச்சுக்களை அவிழ்ப்பாரோ, அப்படி 12 ஆண்டு காலம் நீங்கள் வந்து அல்லூர் ஆக்கை அமைத்தனன், அல்லூர் ஆக்கை செய்தனன், கண்ணல் கணிதேர் களிரண கடைமுறை என்னையும் இருப்பதாக்கினன். அம்மாரி அவர் விரும்பி நீங்க வேண்டி அழும்போது இவைகளெல்லாம் திருண்ட பகுதியினுடைய ஒவ்வொரு வார்த்தை, அதெல்லாம் நீங்க அப்படி மாதிரி நீங்க விரும்பி அழும்போது உங்களுக்கு கண்ணல் கனிதேர் களிரண கடைமுறை, மதம் பிடிச்ச யானை கரும்பை சாப்பிட்டுதுன்னு வச்சுக்கோங்க. கரும்பு சாப்பிட்ட பிறகு வேற ஒண்ணு சாப்பிடாத குழந்தைங்களா. அது வந்து வேற ஒரு, நான் வந்து ஆண்டுக்கு ஒரு முறை, இருமுறை, மூன்று முறை யானையை வீட்டுக்கு வர வச்சு அந்த அந்த இதெல்லாம் போட்டு வரும் யானை, அந்த ராஜ தோரணையில வரும். அந்த யானைக்கு வந்து சாப்பாடு தயாரிச்சு கொடுப்பேன். இந்த காலையில அவர் எத்தனை மணிக்கு வராரோ அத்தனை மணிக்கு முன்னால முதல் நாள் இரவிலே சோறு, பச்சரிசி சோறு, 6 பக்க அரிசி. இப்ப ஏறத்தாழ 10 10 11 12 கிலோ இருக்கும்னு வச்சுக்கோங்களேன், 11 கிலோ. அந்த அரிசியை பெரிய பானையில போட்டு பொங்கி குண்டா சட்டியில போட்டு இப்படியே உருட்டி உருட்டி தட்டி தட்டி அப்படி வச்சோன்னா பெரிய பெரிய இந்த புளியோதரை கட்டிகள்லாம் நீங்க பார்த்துருக்கீங்களோ என்னமோ தெரியல. அது மாதிரி குண்டு குண்டா தாம்பழத்துல உருட்டி வச்சு ஒரு ஈர துணியை போட்டு மூடிடுவோம். விடியாக்காலம் அந்த யானை அலங்கார தோரணையோடு வரும்போது பிள்ளைங்களெல்லாம் விட்டு கொடுக்க சொல்லுவோம். பயப்படாத பிள்ளைங்க கொடுப்பாங்க, இல்லாட்டி நான் கொடுப்பேன். அப்புறம் இது எல்லாம் நடக்கும்னு வச்சுக்கோமே ஒரு பேச்சுக்கு. அப்போ அந்த யானைக்காரன் முதல்ல சொல்லுவான், எதையும் இனிப்பு கொடுத்துறாதீங்கம்மா, கரும்பு கொடுத்துறாதீங்க, கொடுத்தா சாப்பாடு சாப்பிடாதுன்னு சொல்லுவான். ஆர்வத்துல நான் கொடுக்குறேன், நீ கொடுக்குறேன், நான் கொடுக்குறேன், என்ன பண்ணுவாங்க, கரும்பை கொண்டு முதல்ல கொடுத்துறாங்க. ஒரு பருக்கு எடுக்காது குழந்தைங்களா, பசியோடு தான் கூட்டிட்டு வரோம். முதல்ல நைட்ல எல்லாம் நான் தீனி போடலாமா, நீங்க எப்படியோ அடைக்க படைக்க சாப்பாடு போடுவீங்க, ஒரு தார் வாழை கொடுத்துருவீங்க, எனக்கு எல்லாம் நல்லா தெரியும், அதனால நான் சாப்பாடே கொடுக்கலாமான்னு தான் சொல்லுவாரு யானைக்காரரு. காலையில வந்தா 2-3 தடவையா அவர்கிட்ட ஒரு இதுல போட்டு பேக்கப் பண்ணி கொடுத்து விட்டேன். அட்டைப்பெட்டியில போட்டு இதுல போய் இலையை விரிச்சு அட்டைப்பெட்டியில போட்டு கட்டி நீ வீட்டுல கொண்டு கொடு யானைக்குன்னு கொடுத்து விட்டேன் குழந்தைங்களா. கரும்பு முதல்ல கொடுத்துருச்சு. இதை கொடுத்தோம்னா கட்டி தூக்கி கொடுத்தோம்னா அங்க பாருங்க அந்த யானை சொல்லுது குழந்தைங்களா, அப்படி சொல்லுது. சாப்பிடல. உங்களுக்கெல்லாம் தெரியும், இவங்களுக்கெல்லாம் தெரியும். நீ இருந்தேம்மா, யானை சாப்பிடல. கரும்பு சாப்பிட்ட பிறகு வேற வேற உணவுகள் அதுக்கு துச்சம். கண்ணல் கனிதேர் களிரண கடைமுறை எண்ணெய், அதெல்லாம் கடைமுறை ஆயிரும். மீதி உணவுகள் கடைமுறை. முதல் உணவு கண்ணல். அது கரும்பா கொடுத்துக்கிட்டு தான் சாப்பிட்டுக்கிட்டு இருக்கோம். கரும்பு என்ன 5-6 கரும்பு வாங்கி வச்சிருப்போம், இல்லாட்டி ஒரு கட்டு 15 கொண்டது ஒரு கட்டு. அது சீசன்ல வந்தாதான் ஒரு கட்டு கொடுக்க முடியும். மீதி நேரத்துல அங்கொன்னு இங்கொன்னுமா கடையில வாங்கிட்டு வரதே பெருசாயிரும். அப்படிதான் வாங்கிட்டு வரோம். வாங்கிட்டு வந்து அதை சேகரம் பண்ணி கட் பண்ணி கொடுப்போம். அது அது சாப்பிட்ட பிறகு வேற எதுவுமே சாப்பிடல. அப்புறம் எல்லாத்தையும் பேக்கப் பண்ணி அவர் கையில கொடுத்து விட்டோம். அப்போ இந்த உணவை இந்த இந்த யானையே கரும்பு சாப்பிட்ட பிறகு அது பசியோடு இருந்தாலும் ஏனைய உணவை ஒத்துக்கொள்ளாத மாதிரி ஞான உணவு அப்படிங்கக்கூடிய இந்த உணர்வு நிலையை பெற்ற ஒவ்வொரு ஜீவனும் அது முன்னால 1008 லட்சத்தெட்டு கோடி எட்டு பேர் வந்து அப்பர் சுவாமிகள் முன்னால வந்து 1008 பேர் நடனம் ஆடிக்கிட்டு இருந்தாங்க. எத்தனை வயசுல? 85 வயசுல அவர் முன்னால நடனம் ஆடிக்கிட்டு இருக்கிறாங்க. பூலோக ரம்பைகள் ஊர்வசிகள் யாரும் அவரை வந்து தொந்தரவு வைக்க முடியல. தேவலோக ரம்பைகள் ஊர்வசிகள் வந்தாங்க அவரை ஆட்டம் காணிக்க. அவர் பார்த்தாரு, என்னப்பா வேணும்? பொய்மாய பெருங்கடலை இந்த இந்த இதுக்குள்ள உங்களுக்கு என்னப்பா இருக்கு? பொய்மாய பெருங்கடலில் புலம்பான் என்ற புண்ணியங்கால் தீவினைகால் திருவே நீங்கள் இம்மாய பெருங்கடலை அரித்து தின்பீர்க்கில்லையே நுகர்போதும். இல்ல திங்கிறதுக்கு என்னையா இருக்கு? நான் எதை சாப்பிட்டிருக்கேன்? கண்ணல் கனிதேர் களிரண கடைமுறை என்னையும் இருப்பது ஆக்கினன். அவன் கொடுத்த அந்த கண்ணலை சாப்பிட்ட பிறகு இது என்ன என்ன செய்யும்? பொய்மாய பெருங்கடலில் புலம்பான் என்ற புண்ணியங்கால் தீவினைகால் திருவே நீங்கள் இம்மாய பெருங்கடலை அரித்து தின்பீர்க்கில்லையே நுகர்போகம். இதுக்கு இது அனுபவிக்கிறதுக்கு என்ன இருக்கு? இது ஒண்ணுமே இல்லை கண்ணு. யானேல் வானோர் தம்மானை தலைமகனை தன்னல் ஆரூர் தடங்கடலை தொடர்ந்தாரை அடங்கச் செய்வான். யார் அவனை தொடர்ந்து வராங்களோ அவங்கள அடங்கச் செய்வான். நீங்கெல்லாம் உங்க ஆணவம் வந்து தலையெடுக்கும் போது நம்ம தொடரல, நம்மை இறைவன் அடங்கச் செய்யவில்லை அப்படின்னு உணர்த்துவதற்காகத்தான் இந்த திருவாசக தீக்கை அப்படிங்கக்கூடியது குழந்தைங்களா. திருவாசக தீக்கைங்கிறது தொடர்ந்தவர்களை அடங்கச் செய்யும் ஓர் ஞான ஊற்றை நமக்குள்ள கொண்டுட்டு வரும் முயற்சி இது. நீங்க எவ்வளவுக்கு எவ்வளவு உங்களுடைய ஆணவ மாதிரி ஆள, நான் இந்த திருவாசக தீட்சை விட்ட உடனே நான் வந்து இதை வந்து எந்த விதமான கைமாறும் கருதாமல் நான் செய்யறேன். நீங்க உங்க பூஜைக்கு உண்டானதை நீங்க செய்துக்கணும் அப்படிங்கிறதுக்கு உண்டான ஒரே ஒரு கட்டாயம்தான். நீங்க இதை வந்து பொது வழியில விட்டுருங்க குழந்தைங்களா. இந்த பகுதிகளை மட்டும் கட் பண்ணி பொது வழியில விட்டுருங்க. எல்லாரும் எம்மா திருவாசக தீட்சையை பத்தி எங்களுக்கு சொல்லுங்க சொல்லுங்க சொல்லுங்கிறாங்க. 4 நெடும்பாடல்களை ஒரு தடவை நீளமா படிச்சிருங்க. 4 நெடும்பாடல்களை நீளமாக ஒரு 4 நெடும்பாடல் ஒரு தடவை படிச்சுட்டு, நீங்க இதுக்கு 10 நிமிஷத்துக்கு முன்னால உள்ளதே விட்டுருங்க. 4 நெடும்பாடல்களை ஒரு தடவை படிச்சுட்டு அதுக்கப்புறம் வந்து திருவண்ட பகுதியை மட்டும் 3 முறை படிங்க. அப்ப திருவண்ட பகுதி 4 முறை படித்ததாக ஆகும். அப்புறம் மீதி ஏனையெல்லாம் ஒவ்வொரு தடவை படிச்சதாகும். இந்த திருவண்ட பகுதியில் உண்டான மந்திர சொற்கள் எனக்குள் உண்டான ஞான ஊற்றை திறக்க வேண்டும் அப்படின்னு வேண்டிக்கோங்க. அந்த ஞான ஊற்று உங்களுக்குள் பலவிதமான மந்திரங்களை வித்தைகளை செய்யக்கூடியது. அதை நீங்கள் உங்களுக்குள்ள உணரணும் அப்படிங்கக்கூடியதை நான் வந்து எதையெல்லாம் விட்டுருக்கிறேன் அப்படிங்கக்கூடியதை உங்களுக்கு அது உணர்த்தி காட்டக்கூடிய விதமாக இருக்கும். ஆணவமாதி மரங்கள் அடங்கப்பெறுவதற்கு இது ஒரு சாதனம் அப்படின்னு வச்சுக்கோங்க. இதுல வந்து கண்டிஷன் என்ன கண்டிஷன் அப்படின்னா, ஆண் பெண் இணைவு இதுக்கு ஒரு தடை இல்லை. இந்த 48 நாள் மட்டும் நீங்கள் நோன்பாக இருந்து கொள்ளுங்கள். அதுக்கப்புறம் மாமிச உணவு சாப்பிடலாமா? என்னை பொறுத்து மாமிச உணவு என்பது ஆண் மாமிசம் பெண் மாமிசத்தை நாடுதல், பெண் மாமிசம் ஆண் மாமிசத்தை நாடுதல். இதுதான் எனக்கு என்னை பொறுத்து மாமிச உணவு. உங்களுக்கு எந்த மாமிசமா இருந்தாலும் நிர்பந்தப்படுத்தி நிறுத்தாதீர்கள். ஒரு காலகட்டத்தில் அந்த மாமிசம் உங்களை ஈர்த்து பிடித்து கொள்ளும். அது உங்களை விட்டு இது ரத்த அஸ்தி மாமிசத்தினாலான ஒரு பிண்டம் நாற்றம் எடுத்த ஒரு சரீரத்தை மணக்க வச்சு வறுத்து தராங்க. அதுல மேக்கப் போடலைன்னா உங்களால ஒரு பீஸ் கூட எடுக்க முடியாது குழந்தைங்களா. அதுக்கு மேக்கப் போடலைன்னு வச்சுக்கோங்க, மசாலா போடலைன்னு வச்சுக்கோங்களேன், உங்களால ஒரு பீஸ் கூட எடுக்க முடியாது. கவுச்சு வாடை வரும், அது சாப்பிடவே முடியாது. இதை போய் நான் சாப்பிட்டுக்கேன் பாரு. இன்னொரு விதத்திலையும் பார்க்கலாம். எத்தனை எனக்கு ஒரு கத்தி பட்டு வலிக்க, எனக்கு ஒரு அருவமனைப்பட்டு வலிக்க, எனக்கு ஒரு செடி கீச்சி வலிக்குத, அந்த ஒரு உயிரை கொண்டு சாப்பிடுறேன்னு அப்படி நினைங்க, அது பக்கத்துல வராது. ஏன் நீங்களே நான் நிக்க போறேன், நான் நிறுத்த போறேன், அது செய்யவே செய்யாது. அது உங்களை பற்றி கொள்ளும். இந்த எண்ணத்தை வளருங்க. இது வந்து உயிர் இரக்கம். இது வந்து ஒரு சவம். சவத்தை கொண்டு சுடுகாட்டுல தான் புதைக்கணுமே தவிர என் வயிற்றுக்குள்ள புதைக்க கூடாது. சவத்தை கொண்டு வைக்கிற இடம் சுடுகாடாக இருக்க வேண்டும், என் வயரா இருக்கக்கூடாது. இந்த மாதிரி ஒரு கான்செப்டை வளர்த்துட்டு நீங்க அதை பார்த்தீங்கன்னா அந்த சவம் சமமா தெரியும் உங்களுக்கு, நீங்க எடுத்துக்க மாட்டீங்க. இல்லை அப்படின்னா அதுல போட்டுக்க மனம் அது இது போட்டு உங்களை ஈர்த்து பற்றி பிடிக்க வைக்கும். அதனால நான் மாமிசத்தை பத்தி நான் சொல்ல விரும்பலை குழந்தைங்களா. என்னை பொறுத்து மாமிசம் என்பது இதுதான் மாமிசம், சரியா? அப்போ நீங்க வந்து பீரியடு பெண்களுக்கு ஒரு பொருட்டே இல்லை. அது இயற்கையின் உடற்கூறு ரீதியான ஒரு சம்பிரதாயம். அதையும் இதையும் முடிச்சு போடாதீங்க. வயது வரம்பு ஒரு வயதுல இருந்து நீங்க எடுத்துக்கலாம். தீக்கை ஒரு ஆளுக்கு ஒரு குடம்.
ஒரு குடும்பத்துல 10 பேர் இருந்தா 10 பேரும் தீக்கை எடுக்கலாம், 5 பேர் இருந்தா 5 பேரும் தீர்க்கை எடுக்கலாம். இல்லம்மா நாங்க ஒருத்தர் எடுத்துக்கிறோம், அந்த ஒருத்தர் மட்டும் தீர்க்கை எடுத்துட்டு அந்த தீர்த்தத்தை நீங்க வீட்டுல கொண்டுட்டு போய் கொஞ்சம் தான் தலையில விடுவேன், மிச்சம் நீங்க எடுத்துட்டு போகலாம். அடுத்த ஆண்டு வரைக்கும் மருத்துவ குணம் நிறைந்தது. ஏன்னா 148 தினங்கள் வந்து காலை மாலை 2 வேளையிலையும் இதுக்கு பூஜை போட்டிருக்கிறீங்க. அப்ப இந்த பூஜை நீரைத்தான் நீங்க மீண்டும் கும்பத்துல அடைக்கிறீங்க. இது தாய்க்குடம் அப்படிங்கக்கூடிய ஒரு குடத்துல வடிவமைக்கப்பட்டு அது உள்ள வந்து 32 வகை ஓமாளி கைப்பொருள் போட்டு அந்த குடத்துக்குள்ள நம்ம தண்ணி நிரப்பி வச்சிருக்கோம். அந்த நிரப்பின குடத்து தண்ணியை இன்னொரு பெரிய அண்டாவில எத்தனை பேர் வரீங்களோ, இதுவரை வந்து 200 குடத்துக்கு இவங்க பண்ணியிருக்கிறாங்கன்னு நான் நம்புற தெரியல, அது உங்க பாடு அவங்க பாடு. அது உள்ள 200 குடத்து தண்ணியை ஊற்றி அதுல கோதி ஊற்றி இந்த குடங்கள்ல நிரப்பி அப்புறம் அதுக்கு அலங்காரங்கள் எல்லாம் பண்ணி அதை வேள்வியில வைக்கிறோம். வேள்வியில வச்சு பூஜை பண்ண பிறகு மறுநாள் வந்து உங்க தலையில ஊத்துறாங்க. இந்த 48 நாளும் நீங்களும் வீட்டுல வச்சு உங்களுக்கு இது மாதிரி ஒரு அருள் அனுபவம் கிடைக்கட்டும், எங்களுடைய மாயை திரை நீங்கட்டும், இந்த உணர்வு என்னுள்ளே பழுத்து என்னுள்ளே கனிந்து என்னுள்ளே மலரக்கூடிய உணர்வு அப்படிங்கிறத நீங்க உணரணும் அப்படின்னு வச்சுக்கோங்க. இப்ப ராமகிருஷ்ண பரமஹம்சர், நான் ராமகிருஷ்ண பரமஹம்சர் இல்லை பிள்ளைங்களா, நீங்க ஒருவேளை விவேகானந்தராக இருந்தால் இயற்கை எண்ணெய் உங்களுக்கு விவேகானந்தர் பெற்ற அந்த அருள் ஞானத்தை உங்களுக்கு தருவாங்க அப்படின்னு நான் நம்புறேன். மாணிக்க வாசக பெருந்தகை தருவாரு அப்படின்னு நான் நம்புறேன். எம்பெருமான் உங்க கூட தோன்றும் துணையாயும் தோன்றா துணையாயும் இருப்பாரு. இந்த அருள்ஞான நிலையை பெற்று தருவதில் இந்த அபான முத்திரை அப்படின்னு ஒரு முத்திரை இருக்கு குழந்தைங்களா. இந்த அருள்ஞான நிலையை பெற்று தருவதில் இதோடு கூட கணேச முத்திரை அப்படின்னு ஒரு முத்திரை இருக்கு. அதோடு கூட மேருதண்ட முத்திரைன்னு ஒரு முத்திரை இருக்கு. இப்போ நீங்க உங்க வீட்டு குழந்தைங்களுக்கு மேருதண்ட முத்திரையை நீங்கள் ஒரு 10 வயதுல இருந்து டீனேஜ்னால வரக்கூடிய எல்லா பிரச்சனைகளுக்கும் இந்த மேருதண்ட முத்திரையை மிகுந்த சால சிறந்த ஒரு ஞானத்தை தரக்கூடியது. அபான முத்திரையும் அதையே செய்யும். வயது பிள்ளைங்களுக்கான எல்லா